இறைவனுக்கு வணக்கம். தற்போது தற்பொழுது மூலம் பூராடம் உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் கொண்ட அன்பர்களுக்கு உரிய தனுசு ராசி பலனை பார்ப்போம். இவர்களுக்கு இரண்டு குணம் உண்டு. என இரண்டு உருவங்கள் கொண்ட ராசியானதால் இதனால் இரண்டு குணங்கள் உண்டு. அதனால் இவர்களுக்கு இவர்களை புரிந்து கொள்வது கொஞ்சம் சிரமம். சாதகமாகவும் பேசுவார்கள், பாதகமாகவும் செயல்படுவார்கள். பாதகமாக பேசுபவர்கள் சாதகமாகவும், சாதகமாக பேசுபவர்கள் பாதகமாகவும் செயல்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ள ராசியாகும். இந்த நட்சத்திரக்காரர் இந்த ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தில் குரு பகவான் இருப்பதனால் ஹார்ட் அட்டாக், இருதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள், பய உணர்வுகள், ஹைப்பர் டென்ஷன், ப்ரெஷரு இவை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் கொஞ்சம் அதிகமாக உள்ளது. நான்காம் இடத்தில் ராகு உள்ளதால் தாயாதி வகையில் விரைய செலவுகளும் நஷ்டங்களும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பத்தாம் இடத்தில் கேது உள்ளதால் இவர்களுக்கு தொழிலில் குழப்பங்கள் ஏற்படும். வேலையில் இருந்தாலும் வேலை பளு குறைந்தோ அல்லது ஓரங்கட்டி வைக்கப்பட்டோ இருக்க வாய்ப்புகள் உண்டு. அல்லது தொழிலில் தொழில் செய்பவர்களுக்கு தொழிலில் கவனம் செலுத்த முடியாமையும் இருக்க வாய்ப்புகள் உண்டு. எனவே இவர்கள் வந்து சிவ வழிபாடை மேற்கொண்டு வரும் பொழுது இவர்களுக்கு அனைத்து விதமான பாதிப்புகளும் குறைந்து நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய காலகட்டமாகவே இது கருதப்படுகிறது.